வணக்கம். டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கான பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள இலக்கணத்தின் வகைகளும் விளக்கங்களும் காண்போம்.
வணக்கம். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். ஒன்று எழுத்து இலக்கணம், ரெண்டு சொல் இலக்கணம், மூன்று பொருள் இலக்கணம், நான்கு யாப்பிலக்கணம், ஐந்து அணி இலக்கணம். தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். தமிழ் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? தமிழ் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்துக்கள், இரண்டு சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் எத்தனை? முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது. உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, மொத்தம் முப்பது எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்.
அளபடை எத்தனை வகைப்படும்? அளபடை இரண்டு வகைப்படும். உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை எத்தனை வகைப்படும்? உயிரளபடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடை, மற்றொரு இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை என அள உயிரளபடை மூன்று வகைப்படும். குறுக்கம் எத்தனை வகைப்படும்? குறுக்கம் நான்கு வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என குறுக்கங்கள் நான்கு வகைப்படும். உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிரெழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். உயிர்க்குறில், உயிர்நெடில். மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மெய் எழுத்துக்கள் மூன்று வகைப்படும். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லின எழுத்து கசட தபர, மெல்லினம் யனன யமன, இடையினம் எரள வல்ல. மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு. ந ந ந, ள ழ ள, ர ர என மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு உள்ளன. சுற்றெழுத்துக்கள் எத்தனை? சுற்றெழுத்துக்கள் மூன்று. ஆ, இ, உ. உ என்ற சுற்றெழுத்து தற்போது வழக்கில் இல்லை. வினா எழுத்துக்கள் எத்தனை? வினா எழுத்துக்கள் ஐந்து. ஆ, ஏ ஏ, ஓ, யா என வினா எழுத்துக்கள் ஐந்து உள்ளன. இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர்னு ஆறு வகைப்படும்.
பெயர் சொற்களை முன்னோர் வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று இடுகுறி பெயர், இரண்டு காரண பெயர். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? இடுகுறி பெயர் இரண்டு வகைப்படும். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். காரண பெயர் எத்தனை வகைப்படும்? காரண பெயர் இரண்டு வகைப்படும். ஒன்று காரண பொது பெயர், இரண்டு காரண சிறப்பு பெயர். ஏழாம் வகுப்பு. குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். நெடில் தொடர், ஆயுதத் தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர் என குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு இரண்டு வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். ஒன்று இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மரு. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழு உக்கூதி என தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். போலி எத்தனை வகைப்படும்? போலி மூன்று வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. இலக்கிய வகை சொற்கள் மொத்தம் எத்தனை? நான்கு. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இயற்சொல் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல் என இயற்சொற்கள் நான்கு வகைப்படும். திரிசொல் எத்தனை வகைப்படும்? திரிசொல்லும் நான்கு வகைப்படும். பெயர் திரிசொல், வினை திரிசொல், இடை திரிசொல், உரி திரிசொல். வடசொல் எத்தனை வகைப்படும்? வடசொல் இரண்டு வகைப்படும். தற்சமம், தற்பவம் என வடசொல் இரண்டு வகைப்படும். ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை? ஓரெழுத்து ஒரு மொழிகள் நாற்பத்தி ரெண்டு. பதம் எத்தனை வகைப்படும்? பதம் இரண்டு வகைப்படும். பகுபதம், பகாபதம். பகுபதம் எத்தனை வகைப்படும்? பகுபதம் இரண்டு வகைப்படும். பெயர் பகுபதம், வினை பகுபதம். பகுபத உறுப்புகள் எத்தனை? ஆறு. பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம் என பகுபத உறுப்புகள் ஆறு உள்ளன.
பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் ஆறு வகைப்படும். பொருள் பெயர் பகுபதம், இடப்பெயர் பகுபதம், காலப்பெயர் பகுபதம், சினைப்பெயர் பகுபதம், பண்பு பெயர் பகுபதம், தொழிற்பெயர் பகுபதம். பகாபதம் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம். எட்டாம் வகுப்பு. எழுத்துக்களின் பிறப்பு எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, இரண்டு குறிப்பு வினைமுற்று. தொடர்கள் பொருள் அடிப்படையில் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். செய்தி தொடர், வினா தொடர், விளைவு தொடர், உணர்ச்சி தொடர். எச்சம் எத்தனை வகைப்படும்? எச்சம் இரண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இரண்டு வினையெச்சம். பெயரெச்சம் எத்தனை வகைப்படும்? பெயரெச்சம் இரண்டு வகைப்படும். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் என பெயரெச்சம் இரண்டு வகைப்படும். பெயரெச்சம் காலத்தின் அடிப்படையில் எத்தனை வகைப்படும்? காலத்தின் அடிப்படையில் மூன்று வகைப்படும். இறந்த கால பெயரெச்சம், நிகழ்கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம் என பெயரெச்சம் காலத்தின் அடிப்படையில் மூன்று வகைப்படும். வினையெச்சம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினையெச்சம், இரண்டு குறிப்பு வினையெச்சம். வினையெச்சம் காலத்தின் அடிப்படையில் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். இறந்த கால வினையெச்சம், நிகழ்கால வினையெச்சம், எதிர்கால வினையெச்சம் என காலத்தின் அடிப்படையில் மூன்று வகைப்படும். வேற்றுமை உருபுகள் மொத்தம் எத்தனை? எட்டு. முதல் வேற்றுமை உருபு இல்லை, இரண்டாம் வேற்றுமை ஐ, மூன்றாம் வேற்றுமை ஆல், நான்காம் வேற்றுமை கு, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண், எட்டாம் வேற்றுமை உருபு இல்லை. தொகை நிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமைத் தொகை, உம்மை தொகை, அன்மொழித் தொகை என தொகை நிலை தொடர்கள் ஆறு வகைப்படும். தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஒன்பது வகைப்படும். எழுவாய்த் தொடர், விழித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் என தொகாநிலை தொடர்கள் ஒன்பது வகைப்படும். புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புணர்ச்சி இரண்டு வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி என புணர்ச்சி இரண்டு வகைப்படும்.
விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம் என்று விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். யாப் செய் யாப்புறுப்புக்கள் அல்லது செய்யுள் உறுப்புக்கள் எத்தனை? ஆறு. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை என செய்யுள் உறுப்புக்கள் ஆறு உள்ளன. யாப்பிலக்கணத்தில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள், ஒற்றெழுத்துக்கள். அசை எத்தனை வகைப்படும்? அசை இரண்டு வகைப்படும். நேரசை, நிறையசை. சீர் எத்தனை வகைப்படும்? சீர் நான்கு வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என சீர்கள் நான்கு வகைப்படும். தளை எத்தனை வகைப்படும்? தளை ஏழு வகைப்படும். நேரொன்று ஆசிரியத்தளை, நிறையொன்று ஆசிரியத்தளை, இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தளை, ஒன்றாத வஞ்சித்தளை. அடி எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி என அடி ஐந்து வகைப்படும். தொடை எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். மோனைத்தொடை, எதுகைத்தொடை, இயைபுத் தொடை, அளபெடைத்தொடை, முரண் தொடை, இரட்டைத் தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை என தொடை எட்டு வகைப்படும். பா எத்தனை வகைப்படும்? பா நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா எத்தனை வகைப்படும்? வெண்பா ஆறு வகைப்படும். குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா, பட்டொடை வெண்பா. ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? பதினாறு வகைப்படும். பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலாகு பெயர், பண்பாகு பெயர், சினையாகு பெயர், தொழிலாகு பெயர், கருவியாகு பெயர், காரியாகு பெயர், கருத்தாகு பெயர், உவமையாகு பெயர், சொல்லாகு பெயர், தானியாகு பெயர், எண்ணல் அளவை ஆகு பெயர், எடுத்தல் அளவை ஆகு பெயர், முகத்தல் அளவை ஆகு பெயர், நீட்டல் அளவை ஆகு பெயர் என ஆகுபெயர் பதினாறு வகைப்படும். மொழி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என மொழி மூன்று வகைப்படும். திணை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். உயர்திணை, அஃறிணை. பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இடம் எத்தனை வகைப்படும்? இடம் மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை.
வழு எத்தனை வகைப்படும்? வழு ஏழு வகைப்படும். திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபுவழு என வழு ஏழு வகைப்படும். வழாநிலை எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். திணை வழாநிலை, பால் வழாநிலை, இட வழாநிலை, கால வழாநிலை, வினா வழாநிலை, விடை வழாநிலை, மரபு வழாநிலை என ஏழு வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. விடை எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். ஆற்றிணை பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல்நிறை பொருள்கோள், விற்போட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள், கொன்று கூட்டு பொருள்கோள். தமிழர் வாழ்வியலை எத்தனை பிரிவாக பிரித்தனர்? இரண்டு. அகம், புறம். ஐந்திணைக்குரிய பொருள்கள் எத்தனை வகைப்படும்? மூன்று. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என மூன்று வகையாக மூன்று வகைப்படும். நிலம் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என நிலம் ஐந்து வகைப்படும். பொழுது எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். பெரும்பொழுது, சிறுபொழுது என பொழுது இரு வகைப்படும். பெரும்பொழுது எத்தனை கூறுகளை கொண்டது? ஆறு. ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள். இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். சிறுபொழுது எத்தனை கூறுகளை கொண்டது? ஆறு. ஒரு நாளின் ஆறு கூறுகள். காலை, நண்பகல் ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. கருப்பொருள் மொத்தம் எத்தனை? பதினான்கு. தெய்வம், மக்கள், உயர்ந்தோர், உயர்வல்லாதோர், உணவு, பறவை, விலங்கு, ஊர், பூ, மரம், நீர், பறை, யாழ், பண், தொழில். புறத்திணை எத்தனை வகைப்படும்? புறத்திணை பனிரெண்டு வகைப்படும். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என பனிரெண்டு வகைப்படும். நன்றி, வணக்கம்.